அருமறியாமல் அம்பலவாணனார், அரும் அறியாமல் அம்பலவாணனார், சீரடியாரவர்கள் சேவடி தூக்கியே, சீரடியாரவர்கள் சேவடி தூக்கியே, ஆடும் சிதம்பரமோ ஐயன் கூத்தாடும் சிதம்பரமோ, ஆடும் சிதம்பரமோ.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, நின்று.
பாலகிருஷ்ணன் போற்றும், பாலகிருஷ்ணன் போற்றும், கோபாலகிருஷ்ணன் போற்றும் பனிமதி சடையினார். பாலகிருஷ்ணன் போற்றும் பனிமதி சடையினார்.
அதான் என்னாச்சு, வெளில கண்டென்ட் வர வேண்டியது இருக்குல்ல.
தாத்தை தை என்று தாளம் என்று, தாத்தை தை தை என்று தாளம் மத்தளம் கொட்ட, தாளம் மத்தளம் கொட்ட, தாத்தை தை தை என்று ஆடும் சிதம்பரமோ ஐயன் கூத்தாடும் சிதம்பரமோ, ஆடும் சிதம்பரமோ.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். ஆ கட் பண்ணி கட் பண்ணி போகிறேன்னு பேசுகிறோம்.
ஏன்
வேணா கேமரா ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு இது பண்ணுறீங்க, ஆஃப் பண்ணி போகிறீங்க அப்படி இப்படின்னு கேட்குறேன்.
ஆமா,
முடிஞ்ச பாருங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டு போங்க அப்படிங்கிறேன்.
ஏன் கட் பண்ணி கட் பண்ணி போட்டதுக்கு அவன்கிட்ட சொல்லு, ஃபோன் ஹீட் ஆகுது, அதான் கட் பண்ணி கட் பண்ணி போடுறான்ட்டு.
நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோனை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி போடுங்க.
இல்லை, ஃபோனு ஹீட் ஆகுதுங்கிறனால நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போடுறது.
ஹலோ.
ஃபோன் ஹீட்டு கம்மியானதுன்னா ஒரே தடவையாக போடலாம். ஃபோனு ஹீட் ஆகுது. மணி எத்தனை ஆயிட்டு? எத்தனை மணிக்கு கிளம்பலாம்?
10 10.
10:10, 10:30 முடிச்சிடலாமா?
சரி, 10:30 கேமரா வேண்டாம், 10:30 முடிச்சிடலாம்.
ஆ
ஆங்காங்கே இருக்கும் பக்த கொடிகள் மேடைக்கு எதிர்புறம் வந்திருந்து நிகழ்ச்சியை கேட்டு கழிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம்.
இறைவன் பல வடிவானவன், பல செயலை புரிபவன். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். அவனை தன்னை தானே அறிந்து கொண்டு தானும் அறிந்து மற்றவர்களும் அறிய வைத்து தன்னுள் இறைவன் இருப்பதை உணர்ந்து இன்பமுறம் என்று வள்ளல் பெருமானார் வேண்டுகிறார். அந்த பாடலை உங்களுக்கு அளிக்கின்றேன்.
தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகல் இல்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. தேசு நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, நானும் சிவமயமதாழிழந்து வெண்ணிலாவே. போத நடு ஊடிருந்த வெண்ணிலாவே, அங்கே போதமடு ஊடிருந்த வெண்ணிலாவே, மல போதமர வேண்டுகின்றே வெண்ணிலாவே. அருமறியாமலங்கே வெண்ணிலாவே, அருமறியாமலங்கே வெண்ணிலாவே, அருளாளர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே, எங்கள் ஐயர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. வேதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, வேதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, மல்ல வேதையுள ஏது சொல்லாய் வெண்ணிலாவே. குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே, குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே, அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றே வெண்ணிலாவே.
ஆதியந்தம் என்றுரைத்த வெண்ணிலாவே, ஆதியந்தம் என்றுரைத்த வெண்ணிலாவே, அந்த ஆதியந்தம் ஆவதென்ன வெண்ணிலாவே. அணுவில் அணுவாயிருந்த வெண்ணிலாவே, அணுவில் அணுவாயிருந்த வெண்ணிலாவே, அங்கே ஆகி நின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே, அங்கும் ஆகி நின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அண்ட பகிரண்டமெல்லாம் வெண்ணிலாவே, அண்ட பகிரண்டமெல்லாம் வெண்ணிலாவே, ஐயர் ஆட்டம் என்று சொல்வதென்ன வெண்ணிலாவே. அம்பரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, என்னை ஆட்டுகின்றார் இம்பரத்தே வெண்ணிலாவே. தன்னை எறிந்தின்பம் ஊற வெண்ணிலாவே. வித்திலாமலே விளைந்த வெண்ணிலாவே, வித்திலாமலே விளைந்த வெண்ணிலாவே, நீதான் விளைந்த வண்ணம் ஏது சொல்லாய் வெண்ணிலாவே. முப்பொருளும் ஒன்றதென்ப வெண்ணிலாவே, முப்பொருளும் ஒன்றதென்ப வெண்ணிலாவே, அந்த மூன்றும் ஒன்றாய் முடிந்ததென்ன வெண்ணிலாவே. நானதுவாய் நிற்கும் வண்ணம் வெண்ணிலாவே, ஒரு ஞான நெறி சொல்லு கண்டாய் வெண்ணிலாவே. ஞானமயமாய் விளங்கும் வெண்ணிலாவே, என்னை நான் அறிய சொல்லு கண்டாய் வெண்ணிலாவே. வாசி வாசி என்றுரைத்த வெண்ணிலாவே, வாசி வாசி என்றுரைத்த வெண்ணிலாவே, அந்த வாசி என்ன பேசு கண்டாய் வெண்ணிலாவே. ஐந்தலை பாம்பாட்டுகின்ற வெண்ணிலாவே, ஐந்தலை பாம்பாட்டுகின்ற வெண்ணிலாவே, அவர் அம்பலத்தில் நின்றதென்ன வெண்ணிலாவே. ஓரெழுத்தில் ஐந்துடன்ப வெண்ணிலாவே, ஓரெழுத்தில் ஐந்துண்டென்பார் வெண்ணிலாவே, அது உமை எழுத்தாவதென்ன வெண்ணிலாவே. அம்பலத்தில் ஆடுகின்ற வெண்ணிலாவே, அவர் ஆடுகின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அந்தரத்தில் ஆடுகின்ற வெண்ணிலாவே, அந்த ஆடும் வகை எப்படியோ வெண்ணிலாவே, வெண்ணிலாவே, வெண்ணிலாவே.
என்ன ஓடுறாங்க எல்லாரும்?
என்ன
நீங்கள் கேட்ட பாடல் வள்ளல் பெருமான் அருளியது. சுத்தானந்த பாரதியார் அவர்கள் இயற்றிய பாடல். ராகம் கர்நாடக தேவகந்தாரி. முதலில் பாடிய பாடலின் ராகம் செஞ்சுருட்டி. அதற்கும் முன்பு பாடிய பாடல் மாயாமாளவ கவுண்டை. அதற்கும் முதல் பாடலாக அமைந்தது
அண்ணே என்ன
ஹம்சத்வனி சொல்ல மறந்துவிட்டேன். இப்போது கர்நாடக தேவகந்தாரி என்ற ராகம்.
சரி ஓகே, இன்னும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு போயிடலாம்.
அது வந்து
ஏதோ ஒரு பொண்ணு பாடுதுன்னாங்க, ஏதோ ஒரு பொண்ணு பாடுதுன்னாங்க, ஏதோ ஒரு பொண்ணு பாடுதுன்னாங்க. அது பொண்ணு பாடுறத மட்டும் எடுத்து போட்டு போயிடலான்னு பார்க்குறேன்.
எப்படி பாடினரோ,
அப்பயே என்ன சொன்ன, சாப்பிட்றேன்னு அங்கே சாப்பாடே இருக்காதுடா, உட்காந்து இருந்தால் போய் வாங்கிக்கோ. வாங்க முடியாது, அங்கே வந்தாலே இப்போ வாங்க முடியாது.
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா ஆசை கொண்டேன் சிவனை.
நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா ஆசை கொண்டேன் சிவனை. எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா ஆசை கொண்டேன் சிவனை.
ஒரு 12 நிமிஷம் இருக்கு.
எப்படி பாடினரோ.
நானே கண்டுக்காம இருக்கேன், நீ என்ன அதை கிளப்பி விடுற?
அப்பரும் சுந்தரரும் அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே, அருள்மணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா ஆசை கொண்டேன் சிவனை எப்படி பாடினரோ. குருமணி சங்கரரும் அருமை தாயுமானாரும், குருமணி சங்கரரும் அருமை தாயுமானாரும், அருணகிரிநாதரும் அருள் ஜோதி வள்ளலும், அருணகிரிநாதரும் அருள் ஜோதி வள்ளலும், கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கனித்தமிழ் சொல்லினான் இனிதுணை அனுதினம், கனித்தமிழ் சொல்லினான் இனிதுணை அனுதினம், எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா ஆசை கொண்டேன் சிவனை எப்படி பாடினரோ. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்க. அடுத்த பாடல் வள்ளல் பெருமான் அவர்களே அருளிய அற்புதம் அற்புதமே என்ற பாடல். ராகம் சிந்து பைரவி. அற்புதம்.